முதலிலே இந்த நாட்டிலே சிங்களவர்கள், தமிழர்கள், அதே போல முஸ்லிம்கள், இலங்கை இந்திய தமிழர்கள், அதே போல போன்ற பல இனங்கள் இந்த நாட்டிலே தேசிய இனமாக வாழுகிறார்கள் என்பதை இந்த நாட்டில் இருக்கிற 225 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அண்மையிலே ஒரு ஹர்த்தாலை நீங்கள் தமிழரசு கட்சி செய்தீர்கள். அதிலே நான் பார்த்தேன், வடகிழக்கு தமிழர்களின் தாயகம். உங்களுக்கு உரிமை இருக்கிறது ஹர்த்தால் நடத்துவதற்கு போடுவது. ஆனால் தமிழர்களும் முஸ்லிம்களும் சிங்களவர்களும் அதாவது இந்த நாட்டிலே எல்லாரும், இந்த நாடு எல்லாருக்கும் சொந்தமான நாடு. முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டை பிரிக்குமாறு எந்த ஒரு காலகட்டத்திலும் கேட்டதல்ல. அதே போல செம்மணியிலே செய்த அநியாயம் அநியாயம், அது யார் செய்தாலும் அதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும். இங்கு வட்டக்கல சொன்னது போல, டிபுட்டி மினிஸ்டர் சொன்னது போல, உங்களோட உம்மா உம்மா, மற்றவங்க உம்மா சும்மா, அப்படியான ஒரு நிலையில் இருந்து நாங்கள் விடுபட வேண்டும். ஆமிக்காரர்களுக்கு பவர் இல்லை இவ்வாறு கொள்வதற்கு. கோட்டாபே ராஜபக்ச என்ற ஒரு கொடுமையானவர் இந்த நாட்டிலே ஆட்சியாளராக வந்தார். உங்களுக்கு 70 வீதமான முஸ்லிம்கள் ஜனாதிபதி தேர்தலில் அனுரவின் மீது நம்பிக்கை வைத்தார்கள், போட்டார்கள். எங்களுடைய வடகிழக்கில் 40-50 வீதமான முஸ்லிம் மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். பெரிய ஒரு நம்பிக்கையில் வாக்களித்தார்கள். உங்களுக்கு ஒரு 3 வீதம் தான் நாட்டிலே ஓட்டு இருந்தது. 69 லட்சம் வாக்கு உங்களுடைய ஜேவிபி ஓட்டு அல்ல. பஸ்ஸிலே அகதிகளை கொண்டு போனேன் என்று என்னை கொண்டு போய் 4-5 மாசம் அடைச்சார். யாரு? விமல் வீரவன்ச. அவன் ஒரு பெச்ச இந்த நாட்டிலே இருந்த கள்ளர், துவேசி, இனவாதி, மதவாதி. அதே போல போன்ற பல இனங்கள் இந்த நாட்டிலே தேசிய இனமாக வாழுகிறார்கள் என்பதை இந்த நாட்டில் இருக்கிற 225 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸ்ரீதரன் உட்பட. அண்மையிலே ஒரு ஹர்த்தாலை நீங்கள் தமிழரசு கட்சி செய்தீர்கள். அதிலே நான் பார்த்தேன், வடகிழக்கு தமிழர்களின் தாயகம். உங்களுக்கு உரிமை இருக்கிறது ஹர்த்தால் நடத்துவதற்கு போடுவது. ஆனால் தமிழர்களும் முஸ்லிம்களும் சிங்களவர்களும் அதாவது இந்த நாட்டிலே எல்லாரும், இந்த நாடு எல்லாருக்கும் சொந்தமான நாடு. அதை நாங்கள் மறந்து வாழ்ந்துவிட முடியாது. பழைய சுதந்திரத்துக்காக சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் எல்லாரும் போராடி பெற்றார்கள். அதன் பிறகு பெரும்பான்மை இனத்திலே இருந்த தலைவர்கள், தேசிய பெரும்பான்மையின தலைவர்கள் தவறு செய்ததனால் ஒரு ஆயுத போராட்டம் இந்த நாட்டிலே வந்தது. பல அழிவுகள் நடந்தது. முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டை பிரிக்குமாறு எந்த ஒரு காலகட்டத்திலும் கேட்டதல்ல, அல்லது போராடவும் இல்லை. ஆனால் யுத்தத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம். காத்தாங்குடியிலே பள்ளியிலே தொழும்போது சுடப்பட்டார்கள். ஹஜ்ஜிலே இருந்து வருகின்ற பொழுது இன்னும் மையத்துக்கள் எங்கே புதைக்கப்பட்டது என்று தெரியாமல் தடுமா வேதனையில் இருந்த குடும்பங்கள் இருக்கிறது. அதே போல செம்மணியிலே செய்த அநியாயம் அநியாயம், அது யார் செய்தாலும் அதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அந்த குடும்பங்களும் கஷ்டத்திலே துன்பத்திலே வேதனையிலே தான் இருப்பார்கள். இங்கு வட்டக்கல சொன்னது போல, டிபுட்டி மினிஸ்டர் சொன்னது போல, உங்களோட உம்மா உம்மா, மற்றவங்க உம்மா சும்மா, அப்படியான ஒரு நிலையில் இருந்து நாங்கள் விடுபட வேண்டும். எல்லோரும் நாங்கள் புத்தியாக சிந்தித்து இந்த நாடு நமது நாடு என்று நாங்கள் சிந்தித்தால் நிச்சயமாக நாம் வாழாவிட்டாலும் நமது பிள்ளைகளாவது இந்த நாட்டில் நிம்மதியாக நாளை வாழ முடியும். எனவே அதற்காக ஹர்த்தால் விஷயத்திலே உங்களுடைய அந்த 2 கோரிக்கைகள், தமிழர் தாயகம், அடுத்தது இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும், இது ரெண்டு தான் அந்த கோரிக்கை. எனவே ஒரு ஹர்த்தாலை போட முன்னர் அது எவ்வாறான கட்சியுடைய ஆதரவு தேவை என்றால் எல்லோரையும் அழைத்து நீங்கள் பேசியிருக்க வேண்டும். அல்லது ஜனாதிபதியத்திலே நாம் போய் சொல்ல வேண்டும், இதை செய்யுங்கள், இது தவறு, இது இப்படி ஆமிக்காரர்களுக்கு பவர் இல்லை இவ்வாறு கொள்வதற்கு இதை நாங்கள் சொல்லி பார்த்து அவர்கள் செய்யவில்லை என்றால் நம்ம எல்லாருமா சேர்ந்து ஹர்த்தாலை போட்டிருக்கலாம். இந்த நாடு ஒன்றுமில்லாத நாடு. அவர்கள் இவர்களை பேசுகிறார்கள், இவர்கள் அவர்களை பேசுகிறார்கள். இதுதான் 75 வருஷமாக நடக்கிறது. இந்த 10 மாசம் இதுதான் நடக்கிறது. இவ்வாறு நடக்குமாக இருந்தால் ஒரு முதலீடும் இந்த நாட்டுக்கு வராது. எங்களுடைய நாட்டிலே உள்ள தாய்மார் பிள்ளைகளை விட்டுவிட்டு போய் வெளிநாட்டிலே கூலி வேலை செய்து வருகின்ற பணம் தான் ரெவன்யூவாக இந்த நாட்டுக்கு வருகிறது. அப்படி இருந்தும் ஏற்றுமதியும் இறக்குமதியும் டெபிசிட் இன்னும் பெரிதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த அழகான நாட்டை கட்டி எழுப்பதற்கு 5 வருஷத்துக்கு NPPக்கு மக்கள் வழங்கி இருக்கிறார்கள். நாங்கள் அதை பறித்து தட்டி எடுத்து தொலைக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற ஒரு சிந்தனையான கட்சி அல்ல எங்களுடைய கட்சி. இருக்கின்ற பொழுது நல்லதை செய்தால் நாங்கள் ஆதரவு தருவோம், பிழை என்றால் சுட்டி காட்டுவோம். எனவே அவ்வாறு ஒரு சிந்தனையோடு தான் நாங்கள் இருக்கிறோம். எனவே கோட்டாபே ராஜபக்ச என்ற ஒரு கொடுமையானவர் இந்த நாட்டிலே ஆட்சியாளராக வந்தார். மனித உரிமை மீறல் என்றால் அவருடைய காலத்திலே தான் அதிகமாக மீறப்பட்டது. முஸ்லிம் மையத்துக்களை கொண்டு போய் சூட்ட விட்டு, அதாவது அடக்க விடாமல் தடுத்தார், எரித்தார், கெஞ்சினோம், கெதறினோம், செய்யவில்லை. அதே போல எத்தனை பேர் ஆசாத் சாலியை கொண்டு போய் அடைச்சார். நான் பாராளுமன்றத்திலே காலையிலே பேசிவிட்டு போறேன், ஊட்ட போய் படுத்துக் கொண்டிருக்கிறேன். நடிச்சாம 3 மணிக்கு என்னுடைய பிள்ளை படித்துக் கொண்டிருக்கிறது, நாளை ஓலவல் எக்ஸாம். என்னை வந்து 40, 50, 100 பேர் வந்து என்னை கைது செய்து கொண்டு போறார்கள். ஒரு எம்பியை. எது பயங்கரவாத தடுப்பு சட்டம். இப்பொழுது நான் நிதஸ்கொட்ட நிதாஸ் அந்த கேஸில். இப்படியான ஒரு கொடுமைக்காரன் கோட்டாபே. உங்களுக்கு 70 விதமான முஸ்லிம்கள் ஜனாதிபதி தேர்தலில் அனுரவின் மீது நம்பிக்கை வைத்தார்கள், போட்டார்கள். எங்களுடைய வடகிழக்கில் 40-50 விதமான முஸ்லிம் மக்கள் உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். பெரிய ஒரு நம்பிக்கையில் வாக்களித்தார்கள். உங்களுக்கு ஒரு 3 வீதம் தான் நாட்டிலே ஓட்டு இருந்தது. 69 லட்சம் வாக்கு உங்களுடைய ஜேவிபி ஓட்டு அல்ல. உங்களின் மீது நம்பிக்கை, மற்றவர்கள் மீது இந்த வெறுப்பு, மற்றவர்கள் மீது இந்த ஆத்திரம், அது உங்களுக்கு தந்தார்கள். அதை நீங்கள் பாதுகாப்பதாக இருந்தால் எங்கள் நாங்கள் தவறு செய்தால் தண்டியுங்கள். எல்லா வழக்கிலும் நான் நிதஸ்கொட்ட நிதாஸ். பஸ்ஸிலே அகதிகளை கொண்டு போனேன் என்று என்னை கொண்டு போய் 4-5 மாசம் அடைச்சார். யாரு? விமல் வீரவன்ச. அவன் ஒரு பெச்ச இந்த நாட்டில் இருந்த கள்ளர், துவேசி, இனவாதி, மதவாதி. கடைசி அதில் நான் நிதஸ்கொட்ட நிதாஸ். மன்னாரிலே கோட்டுக்கு யாரோ கல்லறிகிறார்கள், நான் கொழும்பிலே இருக்கிறேன், என்னை கொண்டு போய் அடைத்தார்கள். அடைக்க இல்லை, எனக்கு எதிராக வழக்கு. அதிலே நான் நிதஸ்கொட்ட நிதாஸ். என்னுடைய பிள்ளை நாளை ஓலவல் எழுதுகிறது, சஹ்ரான் குண்டு வைக்க அந்த குண்டுக்காக என்னை நடிச்சாம கொண்டு போய் போட்டார். அதில் நிதஸ்கொட்ட நிதாஸ். இப்படியான பல துன்பங்களை நாங்கள் அனுபவித்தோம். என்னுடைய மக்கள் 1 லட்சம் பேர் அகதிகளாக்கப்பட்டார். நானும் அகதியாக வந்தவன். அவர்களை கொண்டு போய் மன்னாரிலே மரிச்சுக்கட்டியிலே அங்கே இங்கே குடியேற்றியதற்காக ஞானசார தேரரை தூண்டி விட்டது கோட்டாபே ராஜபக்ச. எனக்கு எதிராக அந்த அரசாங்கத்திலே நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆமிக்காரர்களை ஞானசார தேரர் போன்றவர்களை தூவி விட்டு முஸ்லிம்களை மீள் குடியேற்றாமல் தடுத்தது. அதற்கு பின்னால் பெரிய சதி இருந்தது. இன்றும் எனக்கு அந்த மக்களை குடியேற்றியதற்காக வழக்கு. மன்னார் புத்தளம் பாதை 100 வருஷம் பழமை வாய்ந்த பாதை 15 வருஷமா திறந்து கொடுத்தே நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது அதை மூடுமாறு ஒரு இனவாத NGO போய் வழக்கு போட்டது. விமல் ரட்நாயக்க அமைச்சரிடம் நான் சொன்னேன். அண்மையிலே நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிற சுப்ரீம் கோர்ட் நிரந்தரமாக மூடுங்கள். இது மனித உரிமை மீறல் இல்லையா? 100 வருஷம் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் மகரையில் இருந்தது.
அதாவது மூடி வைப்பது, தொழுவதற்கு 300 குடும்பம் இடம் இல்லாமல் நடுரோட்டிலே தவிக்கிறார்கள். அது மனித உரிமை மீறல் இல்லையா? இதெல்லாம் மனித உரிமை மீறல்கள். நான் அமைச்சராக இருக்கின்ற பொழுது 6 பள்ளிக்கூடத்தை கட்டினேன். கோட்டாபே வந்து அரைகுறையாக இருந்த பள்ளிவாசி பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டினார். இந்த அரச பணம் அந்த கட்டணங்களை கட்ட முடியாமல் இருக்கிறது. கோட்டாபே வந்து நிறுத்தினார். அதே போல சிலாவத்துறையிலே ஒரு கலாச்சார மண்டபத்தை கட்டினேன். அதே போல மன்னாரிலே இன்னும் ஒரு கட்டடத்தை எல்லாம் அரைகுறையாக நிற்கிறது, அரைகுறையாக நிற்கிறது. ஏன்? ரிஷாட் பதுர்தீன் கட்டினார் என்பதற்காக கோட்டாவை சதி செய்தார். நான் இந்த அரசாங்க அமைச்சரிடத்தில் சொன்னேன், நாங்கள் இருப்போம், அடுத்த முறை கேட்போமா இல்லையா, மௌத்தோவாகுமா எங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் உங்களிடத்திலே மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள், கட்டி முடியுங்கள், கொடுங்கள்.